ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் பார்க்க போகிறது ஜொமேட்டோவில் டிக்கெட் Raise பன்னுனா உங்களுக்கு தீர்வு கிடைக்குதா? ஓகே, இப்போது நான் என்ன இஷ்யூனால நான் டிக்கெட் Raise பண்ணினேன், அது எனக்கு தீர்வு கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய பேருக்கு வந்து டிக்கெட் இன்னமும் Raise பண்ண தெரியாது. ஸோ புதுசாக ஜாயின் பண்ணி ஓட்டுறவங்களுக்கு ரெகுலராக, அதாவது ஏற்கனவே ஓட்டிகிட்டு இருக்கவங்களுக்கு கற்றுருப்பாங்க, ஓகேங்களா. அது எப்படி கற்றுருப்பாங்கன்னா, நான் எப்படி கற்றுக்கிட்டேன் பார்த்தீங்கன்னா, நானும் ஒரு டெலிவரி பார்ட்னர்கிட்ட முதல்ல கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அவங்க தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க, ஓகேங்களா. டிக்கெட் Raise பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. சப்போஸ் டிக்கெட் Raise பண்ண தெரியாமல் இருந்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டிக்கெட் Raise பண்ண முடிச்சல ஸ்க்ரீன் ரெக்கார்டை எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா. ஓகே, இந்த வீடியோவில் வந்து நான் டிக்கெட் Raise பண்ணி எனக்கு வந்து தீர்வு கிடைச்சதா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஓகே, எதுக்காக டிக்கெட் Raise பண்ணேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். எனக்கு வந்து ஆர்டர் பே இஷ்யூ தாங்க, ஓகேங்களா. என்ன ஆர்டர் பே இஷ்யூ பார்த்தீங்கன்னா, நான் நைட்டு பதினோரு மணிலேருந்து ஓட்டுறேன், ஓகேங்களா. ஆனால் அந்த பதினோரு மணிக்கு அப்புறம் நான் எடுக்கிற ஒவ்வொரு ஆர்டருக்கும், அதாவது கிலோமீட்டருக்கு எட்டு ரூபா கொடுப்பாங்க. ஸோ நேற்றுக்கு வந்து பத்து கிலோமீட்டருக்கு போய் டெலிவரி பண்ணியிருக்கேன் ஒரு ஆர்டர், அதாவது பிக்கப் அண்ட் ட்ராப் சேர்த்து பத்து கிலோமீட்டருக்கு டெலிவரி பண்ணியிருக்கேன். அந்த பத்து கிலோமீட்டருக்கு சேர்த்து எண்பது ரூபா கொடுப்பாங்க, ஓகேங்களா. ஆனால் நேற்றுக்கு எனக்கு ஐம்பது ரூபா கொடுத்துருந்தாங்க பத்து கிலோமீட்டருக்கு. ஸோ அதனால் என்ன பண்ணுறேன், டிக்கெட் Raise பண்ணுறேன். இது ஒரு ஆர்டர் கிடையாது, ரெண்டு ஆர்டர் இதே மாதிரி டிக்கெட் Raise பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு ஆர்டர் பார்த்தீங்கன்னா இதே அமௌண்ட் இதே மாதிரி டிஃப்ரெண்ட் தான், ஆனால் வந்து இதே சேம் பத்து கிலோமீட்டர் கிடையாது, அதுக்கு மேலே, ஓகேங்களா. அதுக்கு மேலே போயிருந்தேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க, கம்மியான அமௌண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு நம்ம டிக்கெட் Raise பண்ணியாச்சு. இந்த டிக்கெட் Raise பண்ணதில் அஞ்சு டிக்கெட் Raise பண்ணியிருந்ததில் ஒன்று மட்டும் தான் என்ன பண்ணியிருக்காங்க, சால்வ் பண்ணியிருக்காங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா நாலு அப்படியே வந்து ரீசால்வ் சால்வ் பண்ணாமல் இருக்குது, ஓகேங்களா. இப்போ இந்த டிக்கெட் Raise பண்ணால் உங்களை எத்தனை பேருக்கு வந்து உடனே தீர்வு கிடச்சிருக்கு, இல்லை எத்தனை பேருக்கு வந்து தீர்வு கிடைக்காம இருந்திருக்கு? இப்போ எனக்கு நான் அஞ்சு Raise பண்ணி ஒன்று தான் தீர்வு கிடச்சிது இன்றைக்கி. ஸோ மீதி நாலு வந்து ஓ அப்படியே இருக்குது, ஓகேங்களா. அது நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ண டைம் போட்டிருக்காங்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போட்டிருக்காங்க. டுவெண்ட்டி ஃபோர்லேருந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்னு போட்டிருக்காங்க. நாளைக்கு கிடைக்கல அப்படின்னா நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணலாம், ஓகேங்களா. மொத்தம் நாற்பத்தெட்டு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா. இன்றைக்கி ஒன்று மட்டும் நமக்கு சால்வ் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணியிருக்காங்கன்னா பத்து ரூபா சேர்த்து ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டிக்கெட் Raise பண்ணால் உங்களை எத்தனை பேருக்கு வந்து சரியான முறையில் தி இந்த மாதிரி வந்து சால்வ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்ற ஒரு திருப்தி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து சத்தியமாக திருப்தி இல்லை. இந்த மாதிரி அஞ்சு Raise பண்ணி ஒன்று தான் சால்வ் பண்ணுறாங்க அப்படின்னா என்ன சொல்கிறது, ஒன்றும் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்த இந்த மாதிரி டிக்கெட் Raise பண்ண மூச்சில் வந்து கிடைச்ச வரைக்கும் ஆர்டர் பே வந்து நமக்கு கம்மியாக கொடு கம்மியாக கொடுத்து என்ன பண்ணுறது, அவங்க வந்து கம்மியாக ஆப்பில் கொடுத்துருவாங்க. Raise பண்ண தெரிஞ்சவங்க Raise பண்ணி வைப்பாங்க. அதில் வந்து ஏர்னிங் எப்படி சொல்கிறது, உங்களுக்கு வந்து அந்த பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணுறவங்க இந்த மாதிரி Raise பண்ண முச்சில் சரியாக இருந்துச்சுன்னா ரிட்டர்ன் கொடுப்பாங்க. நம்ம Raise பண்ணாம விட்டோம்னா அந்த காசு கிடையாது, அவ்வளோதான். ஏன்னா நம்மளை எப்படி ஏமாற்ற முடியுமோ அப்படி ஏமாற்றி எடுத்துக்கிறாங்க, அவ்வளோதான். அதான் உண்மை. தெரிஞ்சவங்க கொஞ்சம் பொழைச்சிக்கிறாங்க, தெரியாதவங்க Raise பண்ண தெரிஞ்சாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே விட்டுட்டு போகிறாங்க. அந்த காசு வந்து நம்ம ஓட்டியிருப்போம், ஓட்டினதுக்கு சரியான அமௌண்ட் கிடைக்காம இருக்கு நமக்கே தெரியும். நம்மளே தெரிஞ்சு அதை என்ன பண்ணுறோம், எப்படி எடுக்க முடியும் முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே விட்டுட்டு போகிறோம். ஸோ இந்த தவறை பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எல்லா ஆனால் எல்லா ஆர்டருக்கும் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க முடியாது. ஸோ என்னென்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஓட்டியிருப்பீங்க, அதுக்கப்புறம் அந்த ட்ரிப்பில் இருக்கும், உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் டெலிவரி பண்ண கிலோமீட்டர் பிக்கப் அண்ட் ட்ராப் சேர்த்து இருக்கும். அதை பார்த்து அதுக்கான ஏர்னிங்ஸ் கம்மியாக இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் ரைஸ் பண்ணலாம். டிக்கெட் ரைஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது சம்மந்தமாக இஷ்யூ கொடுத்து நீங்கள் அதில் டிக்கெட் ரைஸ் பண்ணி அந்த ஃபோட்டோ ஸ்க்ரீன்ஷாட் கொடுத்தா கொடுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் மென்ஷன் பண்ணலாம், எழுதி டிஸ்கிரிப்ஷனில் எழுதி நீங்கள் கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பட் நிறைய கிடைக்காச்சியும் ஒரு நாலில் ரெண்டுக்கு வந்து தீர்வு கிடைச்சாலும் அந்த காசு உங்கள் காசு உங்களுக்கு தான், ஓகேங்களா? ஸோ அதற்காகவே நான் என்ன பண்ணேன், ட்ரை பண்ணி பார்த்தேன். சப்போஸ் ஒன்று மட்டும் கிடச்சிருக்கு, மீதியை நாளைக்கு வெயிட் பண்ணி பார்க்குறேன். கிடச்சிதுன்னா உங்களுக்கு சொல் ஷேர் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா அதையும் சொல்கிறேன், கிடைக்குதா கிடைக்கல நாளைக்கு சொல்லிடுறேன். நம்பிக்கை இல்லாமல் தாங்க அன்றைக்கி இன்றைக்கி இதை இதையே க்ரியேட் பண்ணது, டிக்கெட் ரைஸ் பண்ணது. ஸோ அதனால தான் அந்த தலைப்பே வச்சேன், டிக்கெட் ரைஸ் பண்ணால் உங்களுக்கு தீர்வு கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறத கேட்டிருக்கேன். ஓகே நண்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவோடு. பாய்.